Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. இன்றைக்கி Pondicherry க்கு நேற்று ஒரு மரண வண்டி போயிடுச்சு. ரொம்ப மௌனமாக பேசி கலைஞ்சி முடிஞ்சிட்டு போயிட்டாங்க. ஆனால் vijay Pondicherry க்கு வருகிற போது நடந்த விஷயங்களும் பேசிய விஷயங்களும் அது ஒரு தப்புத்தாளமாய் முடிந்த போது கூட SUN TV focus பண்ண அந்த நியூஸோட குரோதம் இருக்கு இல்லையா, அதுவும் தான் ஒரு முக்கியமான செய்தி. அந்த இரண்டையும் தான் இன்றைய காணொலியில் நான் பேசப் போகிறேன் தோழர்களே, பார்ப்போம். சரி, இன்றைக்கி vijay Pondicherry க்கு வந்துட்டாப்புல. vijay திருந்தினது ஒரு ரெண்டு செய்தி இருக்குது. என்னென்னா, குறிப்பிட்ட நேரத்திற்குள் மேடைக்கு போகக்கூடிய அந்த காரியத்தை தமிழக மக்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். அதற்காக கொடுத்த விலை உயிர், அளவிட முடியாத ஒரு உயிர். 41 பேரும் நூற்றுக்கணக்கான பேர் இடிபாடுகளும் அது நடந்திருக்குது. அந்த விலை கொடுத்துத்தான் அந்த vijay என்கின்ற நடிகனின் ஆணவத்தை இறக்க செஞ்சிருக்க முடிஞ்சிருக்கு. அப்படி இல்லைன்னா லைட்டை போட்டு ஆன் பண்ணி, லைட்டை போட்டு ஆன் பண்ணி அந்த காட்சி இருக்கும்போது அந்த முகத்தில் இருக்கக்கூடிய அந்த குரோதமான சிரிப்பு இருக்கு இல்லையா, அது கொடூரத்தின் உச்சம். அதை அழிக்கப்பட்டிருக்கிறது. அரசியலில் என்னடா ஆணவம் வேண்டி கிடக்கு, கூட்டங்கள் குடிக்க தண்ணி இல்லாமல் நிற்க இடம் இல்லாமல் வெயிலில் மயங்கி விழுகிற நேரத்தில் லைட்டை போட்டு ஆன் பண்ணி நீ சிரித்த சிரிப்பு இருக்கு இல்லையா, அது மன்னிக்கவே முடியாதது. அதை இப்போ ஓரளவுக்கு எல்லாமே சரி பண்ணியாச்சு. ஆனால் அதை விட SUN TV செஞ்ச விஷயம் இருக்கு இல்லையா, நம்ம vijay பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தையும் நம்ம பேசணும். யாராக இருந்தாலும் ஒரு அரசியல் கட்சி துவங்குவதற்கும் அந்த அரசியல் கட்சியை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கும் அதற்கான பிரச்சார முன்னெடுப்புகளை எடுப்பதற்கும் முழு உரிமை உண்டு. அப்போது உங்ககிட்ட மீடியா இருக்குங்கிறதுக்காக விஜயை இன்று அவர்கள் அவமானப்படுத்தினது இருக்குல்ல, அதையும் கண்டிக்கப்பட வேண்டியது. அவன் தன்னை போலவே விழுந்து செத்து விழுவக்கூடிய, அதாவது அரசியலில் காணாமல் போகக்கூடிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிற பொழுது செய்யக்கூடாத செயலை செய்த சன் டிவியின் அந்த செயலை வன்மையாக கண்டிக்கிறோம். எப்படி மாநாட்டுக்கு எல்லாம் சேர்றாங்க, அது ஒரு உப்பளம்ங்கிற இடத்துல அவுட்டோரில் இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துக்குள்ளே எல்லா வேலைகளையும் காவல்துறை மூலமாக அவங்களுடைய வாலண்டியர்ஸும் செய்கிறாங்க. கேட்டால் அந்த கேங்மேன் மாதிரி வச்சுக்கோங்களேன், பைல்வான் மாதிரி ஆளுகளை உள்ளே வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது புல்வெளி பகுதி, மண் கிடக்குது, மண்ணோட சகதியும் சேருமா கிடக்குது. அந்த இடத்துல பன்னியும் எருவு மாடும் இருக்குது. நான் ரொம்ப வருத்தத்தோடு தான் சொல்லுகிறேன் தோழர்களே, பன்றி எருவு மாடுகள் கூட்டம் கூட்டமாக இருக்குது. SUN TV செய்யக்கூடிய அந்த செயல் இருக்கு இல்லையா, சன் நியூஸ் செய்யக்கூடிய செயல், அதை போய் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க.
அதை ஃபோக்கஸ் பண்ணி vijay கட்சி அந்த தொண்டர்கள், அந்த சிறுவர் இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட சேர்ந்து ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறாங்க. இது என்ன விதமான மனநிலை இருக்கு இல்லையா? இது ஆரம்ப காலத்திலிருந்து தன்னை எதிர்க்கக்கூடிய அரசியல் கட்சிகளிடம் அசிங்கப்படுத்துகிற இந்த வேலையை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். அதை வந்து இவர்களால் தான் இப்படிப்பட்ட கூத்தாடிகளை போன்ற நடிகர்கள் அரசியலுக்கு வரக்கூடிய கட்டாய சூழல் வந்து நடக்குது. அதனால தான் vijay வந்து சொல்கிறான், ஒரு கூட்டத்துக்கு போகிறாங்க, அந்த இடத்துல பன்னி இருக்கும், எருமை இருக்கும், கண்ட கழுதை எல்லாமே இருக்கும். அதுக்காக நீங்கள் அதை ஃபோக்கஸ் பண்ணுவீங்களா? உங்கள் கேமராவுக்கு வேறு இடம் இல்லையா? இது என்ன நியாயமான செயல்? கட்டுக்கு அடங்காத ஒரு போல் இளைஞர்கள் வாலண்டராக கூட்டம் கூடிக்கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து பன்னியும் எருவு மாதிரியும் காட்டுறதா இது? மீடியாக்களில் என்ன நினைப்பாங்க உங்களுக்கு? இப்போ நம்ம இம்மாதிரி திராவிட இயக்கத்தோழர்கள்லாம் என்ன நினைக்கிறது உங்களுடைய செயலை? கம்யூனிசவாதிகள், விடுதலை சிறுத்தைகள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினர், மற்ற கட்சிகள் அத்தனை பேருமே அவர்களை எல்லாம் நீங்கள் உங்கள் எதிர் சைடு இருக்கும்போது பன்னிகளோடையும் எருவு மாடுகளையும் காட்டிக்கிட்டு இருந்தால் அப்போ இதுதான் உங்களுடைய அரசியல் நிலைப்பாடா என்று கேட்கக்கூடிய கட்டாய சூழல் இருக்குது. இது சன் டிவியும் திருந்தணும். அதை விட கேடுகட்டத்தனமாக vijay நடக்கக்கூடிய அந்த எருவு மாட்டில் மழை பெய்யுதுன்னு சொல்லுவாங்கள்ல, Pondicherry யில் போய் ரேஷனில் கடையே இல்லைன்னு சொல்கிறேன், உனக்கு வெக்கம் இல்லையா தம்பி? இந்தியாவிலேயே ரேஷன் கடைகள் இல்லாத ஒரு மாநிலம் புதுவை மாநிலம்ங்கிறாப்புல. லூசு பிடிச்சிருக்கா இல்லை கிறுக்கா? எவன் உனக்கு எழுதி கொடுத்தது? அதை அந்த மாதிரி ஒரு செயலை செய்தது யாருன்னு உனக்கு தெரியுமா? இன்றைக்கி வீட்டுக்கு வீட்டு ரேஷன் கடை பொருள் வீடு வீடாக போய் கொடுக்குறாங்கங்கிற விஷயமாவது தெரியுமா? ஒரு பொது வெளியில் அரசியலுக்கு வந்த பிறகு ஓரளவு படிங்க. எழுதி கொடுக்குறத அப்படியே வாங்கி மனப்பாடம் பண்ணிட்டு பார்த்து பார்த்து பேசுகிறது தப்பு கிடையாது. பார்த்து பார்த்து பேசுங்க. அதை இன்றைக்கி வெளிப்படையாக பேசுகிற ரைட்டு, வரவேற்கிறோம், அது ஒன்றும் தவறு கிடையாது. எல்லாரும் அப்படியெல்லாம் பேசிட முடியாது. கொள்கை திட்டங்கள் அது நீங்கள்லாம் என்ன நிலைமையில் இருக்குங்கிறீங்கன்னா அது வரும். மனசுக்குள்ளேருந்து வந்துச்சுன்னா பேப்பர் தேவைப்படாது, குறிப்பு தேவைப்படலாம். யாராவது Pondicherry யில் சாராயம் ஆறுகளைப் போல் கடலைப் போல் மிதக்கக்கூடிய விஷயத்தை நீ தப்பி தவறி கூட தொட்டு கூட பேசலை. நீ அதை விட்டுட்டு வீட்டுக்கு வீடாக கொடுக்கக்கூடிய ரேஷன் கடையை போய் நீங்கள் போய் பார்த்துட்டு அந்த கடையே இல்லைன்னு சொல்கிறீங்க. ரேஷன் கடை இல்லாமல் ஆக்குனது யார் தெரியுமா? vijay அவர்களை தெரிந்து கொண்டுங்கள். பேரறிஞர் அண்ணா தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சி துவங்கிய பிறகு இந்தியாவிலேயே முதல் முறையாக அரிசியை ரேஷன் சிஸ்டத்தில் கொடுத்தது திராவிட ஆட்சி தான். பேரறிஞர் அண்ணா தான்.
அப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்ததே பேரறிஞர் அண்ணா தான். அதற்கு பிறகுதான் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மாநிலங்களில் அது பரவுது. இந்தியாவிற்கே எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய தந்தை பெரியாரின் சிந்தனையும் பேரறிஞர் அண்ணாவும் அரசியலில் தான். அது வேற மாற்று கருத்தே கிடையாது. அதை தடுத்து நிறுத்தியது உன்னுடைய ஓனர் இருக்கான்ல பிஜேபி. அவங்க இங்கே தமிழ்நாட்டிலேருந்து தமிழிசை போனாப்புல நேற்று கூட காணொலியில் பேசியிருப்பேன். அந்த தமிழிசையும் டெல்லியிலிருந்து வந்தக்கூடிய கிரண்பேடிங்கிறத ரெண்டு பொம்பளைங்க சேர்ந்துக்கிட்டு Pondicherry தமிழச்சிகளின் வயிற்றில் அடித்தக்கூடிய பாவத்தை செஞ்சாங்க. அதை செஞ்சது தெரியுமா? பாரத மாதா கி ஜெயின்னு சொல்லி பாரதம் இந்தியாங்கிற ஒரு நாட்டை ஒரு பெண்ணோடு ஒப்பிடக்கூடிய இரண்டு பெண்கள் கவர்னராக வந்து Pondicherry யை குரங்கு கையில் சிக்கிய பூமாலையைப் போல் கிழிச்சி எறிஞ்சாங்க. அரசியலை அவிழ்த்து போட்டாங்க, அட்டகாசம் பண்ணாங்க, சிதைத்தார்கள். எம்எல்ஏவை யார் நியமனம் பண்ணுங்கிறக்கூடிய அதிகாரத்தை குத்தி கொதறினார்கள். அரசியல் சட்டத்தை கேலி கூத்தாக்குன அவலம் நடந்து ஏறியது Pondicherry க்குள்ள. அங்கே போய் நின்றுக்கிட்டு ரேஷன் கடையை ஒழிச்சு கட்டினது பிஜேபி. அதுதான் முக்கியம். நீ என்ன சொல்லியிருக்கணும்? நன்றாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ரேஷன் அரிசி சிஸ்டத்தை, ரேஷன் சிஸ்டத்தை தடுத்த பிஜேபியை கண்டிக்கிறேன் என்று சொல்ல துப்பில்லாத விஜய்க்கு, துப்பில்லாத vijay நான் சொல்கிறேன், தடுத்தது பிஜேபி, கொண்டு வந்தது என்ஆர் காங்கிரஸ். அங்கிருந்து வந்தக்கூடிய இந்த கும்பல் புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறார் இல்லையா, அங்கிருந்து வந்த கும்பல் தான். இதை கூட சொல்லி கொடுக்காம நீங்கள் போய் 77இல் தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் ஆட்சியை பிடித்தார், 74இல் அதற்கு முன்னால் Pondicherry மானங்கெட்ட போயிடும். கொஞ்சமாவது படிங்க, படிச்சுட்டு வா. ஒரே ஆள் ரெண்டு ஸ்டேட்டில் முதலமைச்சரெல்லாம் ஆக முடியாது. அறிவு இருக்கணும் கொஞ்சமாவது. நீங்கள் பேசக்கூடிய தொனி என்ன இருக்குது தெரியுமா? Pondicherry யில் vijay முதலமைச்சர் ஆவார். எப்படி முதலமைச்சர் ஆவார்? தமிழ்நாட்டிலே vijay முதலமைச்சர் ஆவார். எங்கள் மதுரையில் வந்து சொன்னேன் இல்லையா, மதுரை தெற்கு vijay வேட்பாளர், மதுரை மேற்கு vijay வேட்பாளர், தேனி vijay வேட்பாளர் அப்படிங்கிற மாதிரி இந்தியா முழுவதும் நீங்களே முதலமைச்சர் ஆகிட்டு போயிடலாமா? இதை கேட்டால் தோழர்களுக்கு வருத்தம் இருக்கும். முதல்ல இந்திய அரசியல் சட்டத்துனா என்ன, அரசியல் சட்டத்தோட சரத்து என்ன, அரசியலில் யார் யாருக்கு என்ன அதிகாரம் என்கிற குறைந்தபட்ச அறிவோடு வாங்க. அடுத்து ஒரு முக்கியமான செய்தி சொல்கிறேன் தோழர்கள்.
எதை காட்டி அரசியலில் இவங்க வந்து பேசுவாங்கங்கிறத நேற்று காணொலியில் பேசியிருந்தோம்ல. உள்ளதை உள்ளபடி vijay வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் போதே நம்ம யூனிவர்ஸ் சேனலில் முந்தா நாள் நாளைக்கு என்ன நடக்குங்கிறத நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம். தமிழ்நாட்டு அரசியலோட ஒப்பிட்டு Pondicherry அரசியலை சொல்லி ரெண்டு பேரையும் மோத விடக்கூடிய காட்சியை அரங்கேற்றுவதற்காகத்தான் Pondicherry யில் கூட்டங்கிறத சொன்னோம். உள்ளதை அப்படியே பேசியிருக்காங்க. யார்? தமிழ்நாடு அரசாங்கம் Pondicherry காவல்துறையிட்ட போய் கேட்கணுமா? சொல்கிறது யார் தெரியுமா? ஆதவ அர்ஜுனா. ஆதவ அர்ஜுனாவோட சொந்த மச்சினை அவனுடைய எக்ஸசைஸ் கூடத்தில் போய் எக்ஸசைஸ் போடக்கூடிய பெண்ணை காதல்ங்கிற பேரில் அபகரித்த இந்த அயோக்கியன்தான் இந்த அரசியல் கேவலத்திற்கு ஒரே பொண்ணு. அங்கே என்ன தெரியுமா? Pondicherry யில் ஆதவ அர்ஜுனாங்கிற அந்த குடும்பம், மார்டின் குடும்பம், Pondicherry யில் பல நூறு கோடிகள் இல்லை, அதை நம்ம கணக்காக சொல்ல வேண்டாம், பணத்தை கோடிகளில் பாய்ச்ச தயாராகி ஒரு கட்சியை உள்ளே இறக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு தான் இவனும் போகிறான். இதைத்தான் நம்ம 3 மாதத்துக்கு முன்னாடியே நம்ம பேசியிருந்தோம். ஏதோ சாதாரணமாக வாய் புளித்தது மாங்காய் புளித்தது என்று பேசுவதைப் போல் நான் ஒருபோதும் செய்திகளை சொல்ல மாட்டேன். ஆதாரம் இல்லாத செய்தியை ஒருபோதும் சொல்ல மாட்டேன். நாம் ஒன்றும் அங்கொன்றும் இங்கொன்றும் பேசுவதைப் போல் அல்ல தோழர்கள். தமிழர்களின் வாழ்வியலோடு தமிழர்களின் வாழ்க்கையோடு விளையாடுவதற்கு ஒரு புல்லுருவி கூட்டத்தை இந்த vijay என்கின்ற மாயமான் பக்கத்தில் மேய விடுகிறார்கள். ரொம்ப கவனமாக இருக்கணும். அவர்கள்தான் ஆட்சியை கபலீகரம் செய்துவிட்டு அங்கே லாட்டரியை கொண்டு வருவதற்கும் வேறு வேறு திட்டங்களை அமுல்படுத்துவதற்கும் Pondicherry வழியாக தமிழ்நாட்டிற்குள் நுழைவதற்கான திட்டங்கள் செய்யப்படுகிறது என்று நேற்றே நான் பெற்றிருக்கிறேன், நேற்றே நான் சொல்லியிருக்கிறேன். அதைத்தான் அப்படியே vijay பேசியிருக்கார். ஒரு சாதாரண ரேஷன் கடையிலும் கூட இல்லை. இப்போ என்ன சொன்னாங்க தெரியுமா? Pondicherry யில் இருக்கக்கூடிய காவல்துறையிட்ட தமிழ்நாடு அரசாங்கம் போய் கேட்டுக்கணும்னு சொன்னாங்க. பல்வேறு சட்டத்திட்டங்கள் மாதிரி போடுறது மாதிரி QR கோடுலேருந்து எல்லா சரத்துகளையும் உள்ளே கொண்டு வந்தாங்க. கூட்டம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. கேமராக்கள் முழுவதுமாக க்ளோஸ்அப்பில் கொண்டு போயிட்டான். அரங்கங்கள் வெடுவெளியாக இருக்குது. வெளியில் இருக்கிற ஆள்களை உள்ளே விடுங்க உள்ளே விடுங்க அப்படின்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்த் என்ன வார்த்தை சொல்கிறான் தெரியுமா? போலீஸ் அதை தடுக்கிற போது சொன்ன வார்த்தை, உங்கள் பேச்சை கேட்டுத்தான் நாங்கள் 40 பேர் சாவுக்கு காரணமாக அமைஞ்சிட்டோம்னு சொன்னோம். பெண்களை உள்ளே விடுங்க, ஆள்களை உள்ளே விடுங்கன்னு சொல்லி சொல்லி முடிக்கக்குள்ளேயும் அந்த காவல்துறை அதிகாரியின் பெயர், நான் பெயரோடு நான் சொல்கிறேன், ஈசா சிங்குங்கிற பெண் மைக்கை பிடிங்கி மயிர் போச்சுன்னு சொல்லி தூக்கிட்டாங்க. வாயான்னு சொல்லி மைக்கை பிடிங்கிட்டாப்புல ஈசா சிங்குங்கிற காவல் அதிகாரி. நீ என்கிட்ட என்ன சொன்ன, நீ என்ன பேசுன, 31 திட்டங்களில் என்ன சொன்ன, ஆள் இல்லைன்னா நீ இருக்கிற ஆளுகள்லாம் உள்ளே விடுவியா, உன் இஷ்டத்துக்கு நீ பேச விடுவியா?
அப்படின்னு மைக்கை பிடிங்கி வெளியேற்று எங்களை எச்சரிக்கக்கூடிய வேலையை வாயை பொத்திக்கிட்டு பேசாமல் இருக்கணும். இங்கே என்ன நடக்குங்கிறத Pondicherry முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் வீடியோவில் கண்காணிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அவர் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறதையும் வீடியோ எடுத்து அந்த லைவ்லேயே வெளிவிடக்கூடிய அனுமதியும் அவங்க கொடுத்துருந்தாங்க. நீங்கள் வெட்ட வெளியில் அம்பலப்பட்டு நீங்கள் நிற்கக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்க்குறோம். 74 எம்ஜிஆர் எப்படி ஆட்சியை பிடித்தாருங்கிற வரலாறு உங்களுக்கு தெரிய வேண்டாமா? எம்ஜிஆர் எப்படி 74 ஆட்சிக்கு வந்தார் என்பதையும் கோவை மேற்கு சட்டமன்ற நாடாளுமன்ற தொகுதியில் நடக்கக்கூடிய இடைத்தேர்தல் செய்தியும் நாளை நான் தனி காணொலியாக நான் பதிவு செய்கிறேன் தோழர்களே. சன் டிவியும் திருந்த வேண்டும், விஜயும் திருந்த வேண்டும். கொள்கை பேசி எழுதக்கூடியவர்களும் ஆதாரத்தோடு எழுத வேண்டும். அப்பொழுதுதான் அரசியலில் நாம் நிலைத்து நிற்க முடியும். ஏனால் முன்னால் இருக்கக்கூடிய எருவ மாடும் பன்னிகளும் கிடையாது. எதிர்கால இந்தியாவை, எதிர்கால தமிழ்நாட்டை நிர்ணயிக்கக்கூடிய இளைஞர் சக்தி ஒன்று இருக்கிறது என்பதையும் அவர்களுக்கு சொல்லக்கூடிய அரசியலில் நண்பகத்தன்மையும் இருக்க வேண்டும் என்பதையும் சொல்லி முடிக்கிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்.